வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம் என்ற பாடல் எல்லாரும் தெரிந்த பாடல். நம் உற்சாகத்தோட பாட போகிறோம். ஹல்லேலூயா. இயேசு இந்த நாள்ல எல்லாருக்கும் வெற்றியை கொடுக்க போகிறார். தோல்வியிலிருந்து ஒரு வெற்றியை இயேசு கொடுக்க போகிறார். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பிடிப்பார். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பிடிப்பார். அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே. எல்லாரும் பாடணும். அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே. வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். ஆமே, வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அழகை வென்று விட்டோம். ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அழகை வென்று விட்டோம். எல்லாரும் பாடலாம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். காடானாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். காடானாலும் மேடானாலும்
கர்த்தருக்கு பின் நடப்போம்.
கலப்பையில் கை வைத்திட்டோம், நாம் திரும்பி பார்க்க மாட்டோம். எல்லாரும் இணைந்து பாடலாமா? வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம்.
ஹல்லேலூயா. அதனால ஸ்டான்ஸா பாருங்க, கோலியாத்தை முறியடிப்போம் இயேசுவின் நாமத்தினால். அப்ப கோலியாத்து பாருங்க, தாவீது வந்து ஒரு சின்ன இளைஞன், அப்படிதானா? ஆடு மேய்க்கிற ஒரு இளைஞன். அங்க அண்ணமாருக்கு என்ன செய்யறாரு? சாப்பாடு. தாவீது சின்ன இளைஞனா இருக்கும்போது என்ன செய்யறாரு? சாப்பாடு கொண்டு போறார். போகும்போது கோலியாத்தினுடைய கொக்கரிப்பின் சத்தத்தை பார்த்து அவருக்கு ஒரு வைராக்கியம் வருகிறது. ஹல்லேலூயா. இவன் யாரு? இயேசுவை நிந்திக்கிறதுக்கு இவன் யார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இதயத்துல வைராக்கியம் கொண்டு அங்க என்ன செய்யறார்? சவுல்கிட்ட போய் என்ன செய்கிறார்? பெர்மிஷன் கேட்கிறார். ஹல்லேலூயா. சவுல் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார். தாவீது அண்ணன்மார் எல்லாரும் மிலிட்டரியில இருக்கிறாங்க, ராணுவத்துல இருக்கிறாங்க. கோலியத்தை கோலியாத்தை பார்த்து எல்லாருக்கும் ஒரு பயம் வருகிறது, ஒரு நடுக்கம் வருகிறது, ஒரு திகில் வருகிறது. ஆனாலும் தாவீதுக்கோ திகில் இல்லாமல் இருந்தது. காரணம், தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். கரங்கள் தட்டி ஆண்டவரை மேம்படுத்தலாமா? ஹல்லேலூயா. போகிறார் தாவீது. அந்த சம்பவம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீ ஈட்டியோடு என்ன செய்கிறார்? வருகிறார். நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனுடைய கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறேன்னு சொல்லி அந்த கல்லை எடுத்து கவன்ல என்ன செய்கிறார்? அவிழ்த்து விடுகிறார். ஒரு பெரிய ஜைஜாண்டிக்கான கோலியாத்து நெடுந்தால கீழே விழுந்தான். கரங்கள் தட்டி ஆண்டவரை மேம்படுத்தலாமா? தாவீதுக்கு கர்த்தர் ஒரு வெற்றியை கொடுத்தார். ஆடு மேய்க்கிற தாவீதை பிற்காலத்திலே அரசனாக கர்த்தர் உயர்த்தினார். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்வில் நீங்க அற்பமாக எண்ணப்படுகிறீர்களா? எல்லாராலும் புறக்கணிக்கப்படுகிறீர்களா? கவலைப்படாதீங்க. தாவீதை உயர்த்தின கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் உயர்த்த வந்திருக்கிறார். கரங்கள் தட்டி ஆண்டவரை மேம்படுத்தலாமா? தாவீதை உயர்த்தின கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் உயர்த்துவார். யார் உங்களை அவமானப்படுத்துனீங்க படுத்தினாங்களோ அவர்கள் முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்க செய்ய போகிறார் இயேசு. யார் உங்களை நிந்திச்சாங்களோ, யார் உங்களை அழும்படியாக நடந்து கொண்டார்களோ அவர்கள் முன்னாடியே கர்த்தர் உங்களை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். விசுவாச கேடயத்தால் பிசாசை வென்றிடுவோம். இந்த கடைசி காலத்துல பிசாசு அதி தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அவன் அவன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அந்த விசுவாசத்தை நம்ம கேடயத்தை பிடிக்கும் போது பிசாச ஓடி போவான். ஹல்லேலூயா. எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் எனும் கேடயத்தையும் பிடித்துக் கொண்டவர்களாய் நில்லுங்கன்னு சொல்லி வேதத்தில் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். எல்லாரும் உற்சாகத்தோடு அந்த ஸ்டான்ஸை நான் பாட போறேன். கோலியாத்தை முறியடிப்போம் இயேசுவின் நாமத்தினால். கோலியாத்தை முறியடிப்போம் இயேசுவின் நாமத்தினால். விசுவாச கேடயத்தினால் பிசாசை வென்றிடுவோம். நாம் விசுவாச கேடயத்தினால் பிசாசை வென்றிடுவோம்.
வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். எல்லாரும் பாடலாமா? வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். காடானாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். காடானாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். கலப்பையில் கை வைத்திட்டோம், நாம் திரும்பி பார்க்க மாட்டோம். கலப்பையில் நாம் திரும்பி பார்க்க மாட்டோம். வெற்றி கொடி, வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அலகையை வென்று விட்டோம். ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அலகையை வென்று விட்டோம். வெற்றி கொடி, வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் சொல்லலாமா? Hallelujah, hallelujah, amen. Hallelujah, hallelujah. Oh, hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah. Oh, hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah. Hallelujah.